Hi everyone, welcome to Madurai Food Studio. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மதுரை ஃபுட் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஈஸியாக டக்குன்னு ஒரு டூ மினிட்ஸில் செய்கிற மாதிரி ஒரு சட்னி ரெசிபி பார்க்கலாமா? வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூணு நாலு பொருள் வச்சுட்டு சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. ரெண்டு தக்காளி, ரெண்டு வரமிளகா, தேவையான அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தாங்க. ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா வரமிளகா நல்லா பொரிச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா சின்ன வெங்காயத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும், அதனால் சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கோங்க. இந்த சட்னி இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வித்தின் டூ மினிட்ஸில் செஞ்சிடலாம். உங்கள் வீட்டில் வந்துட்டு சின்ன குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் உரப்பு புளிப்பாக செய்யணுன்னா இந்த சட்னி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வந்து வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் வந்து ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். அதை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இது எல்லாமே வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான ப்ராசஸ் தான். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. நான் இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி சேர்க்க போகிறேன். இப்போ வெங்காயம், வரமிளகா, தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. லாஸ்ட்டாக நீங்கள் கொத்தமல்லி தழை சேர்த்துட்டு ஒரு நாலு பரட்டல் பரட்டிட்டு நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நீங்கள் மிக் மிக்சி ஜாரில் போட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா சட்னி ரெடி ஆகிடும். வித்தின் டூ மினிட்ஸில் செஞ்சிடலாம். பேச்சுலர்ஸ், ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சீக்கிரமும் வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதான். நான் மிக்சி ஜாரில் போட்டதுக்கப்புறமா பாருங்கள் ஃபைனல் அவுட்புட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு. ரொம்ப ரொம்ப அருமையான சட்னி. அது ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
மார்னிங் அவசர அவசரமாக ஸ்கூலுக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு சீக்கிரமாக செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப ஆரோக்கியமான சட்னியும் கூட. அதுவும் இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம மதுரை ஃபுட் ஸ்டூடியோவில் நிறைய குக்கிங் வீடியோஸ், கை வைத்தியம்லாம் போட்டிருக்கிறோம். செக் பண்ணி பாருங்கள். வேறு எதுவும் ரெசிபீஸ் ட்ரை பண்ணணுன்னாலும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.